சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்தவனுக்கு ஏற்ற வார்த்தைகள், November மாதம் 20ஆம் தேதி. நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன். 2 கொரிந்தியருக்கு நிருபம் 6வது அதிகாரம் 16வது வசனம். தேவன் தனது அன்பை கொடுக்கவும் பெறவும் ஒரு வீட்டை விரும்புகிறார். அதனால்தான் அவர் மோசேயின் மூலம் இஸ்ரவேல் புத்திரரிடம் சொன்னார், நான் உங்கள் நடுவில் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை கட்டுங்கள் என்றார். நீங்கள் மருத்துவமனை, பள்ளி அல்லது கல்லூரி அல்லது அரசு அலுவலகத்தில் பணியமர்த்தப்பட்டிருக்கலாம். உங்கள் அலுவலகம் ஒரு பிரம்மாண்டமான கட்டிடமாக இருக்கலாம். மேலும் உங்கள் இருக்கை, மின்சார விளக்குகள் மற்றும் மின் விசிறி ஆகியவை உயர்ந்தவைகளாக இருக்கலாம். எப்பொழுதும் தேநீர் கோப்பைகளுடன் மிகவும் வசதி நிறைந்ததாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை உங்கள் வீடு என்று அழைக்க மாட்டீர்கள். எத்தனை கவர்ச்சிகள் இருந்தாலும் அது உங்கள் அலுவலகம் மட்டுமே. கடிகாரம் அடித்தவுடன் நான் வீட்டிற்கு செல்கிறேன் என்று சொல்வீர்கள். உண்மையில் உங்கள் வீடு ஒரு சிறிய அறையாக இருக்கலாம். அதில் உட்காரும் அறை, படுக்கை அறை, சமையல் அறை மற்றும் குளியல் அறை இவை அனைத்தும் இல்லாமல் கூட இருக்கலாம். ஒரு மேஜை அல்லது நாற்காலி கூட போட இடமில்லாமல் இருக்கலாம். உடைந்த பானை, தேநீர் கோப்பை கூட இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் அதை உங்கள் வீடு என்று அழைப்பீர்கள். ஏன் அப்படி? அங்கு உங்கள் மனைவி மற்றும் பிள்ளைகள் அல்லது தகப்பன் மற்றும் தாய் ஆகியோர் இருப்பதால் தான். வெறும் சுவர்கள், மேஜைகள் மற்றும் நாற்காலிகள் ஒரு வீட்டை உருவாக்காது. கொடுக்கப்பட்ட அன்பு மற்றும் பெறப்படும் அன்பு உங்கள் வீட்டை மிகவும் இனிமையான இடமாக மாற்றுகிறது. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவர் நம்மை நேசிக்கிறார். நாமும் அவரை நேசிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இந்த வகையில் நாம் அவருக்கு ஒரு வீட்டை உருவாக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். மேலும் அவர் சொல்கிறார், நான் வந்து அவர்கள் நடுவில் வாசம் பண்ணும்படியாக அவர்கள் எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை கட்டுவார்களாக. பிரச்சனை என்னவென்றால், தேவன் நம்மை நேசித்தாலும் அவருடைய அன்பை பெறுவது எப்படி, அதற்கு பதிலாக அவரை எப்படி நேசிப்பது என்பது நமக்கு தெரியவில்லை. பணத்திற்காகவும் மற்றும் அவர்களிடமிருந்து பெறும் நல்ல காரியங்களுக்காகவும் மட்டுமே பெற்றோரை நேசிக்கும் பிள்ளைகள் இந்த நாளில் இருக்கிறார்கள். நான் லண்டனில் இருந்தபோது பல தீமைகளுக்கு அடிமையானேன். எனக்கு பணம் தேவைப்பட்ட போதெல்லாம் என் அப்பா அல்லது அம்மாவிடம் 5 பக்கங்கள் அல்லது அதற்கு மேல் நீளமான கடிதங்களை எழுதி எல்லா செய்திகளையும் விவரமாக தெரிவிப்பேன். இறுதியாக நான் எழுதுவேன், தயவுசெய்து எனக்கு ரூபாய் 500 அனுப்பி கொடுங்கள். பணம் வந்த பிறகு இன்னும் 2 மாதங்களுக்கு நான் ஒரு நன்றி கடிதத்தை கூட அவர்களுக்கு எழுத நேரம் இருக்காது. பணம் அனைத்தும் செலவாகும் வரை அவர்கள் நினைவே இருக்காது. இது போலவே பலர் இப்பூமிக்குரிய சில நன்மைகளுக்காக மட்டும் தேவனை நேசிக்கிறார்கள். அவர்கள் கஷ்டம், துன்பம் அல்லது துக்கத்தில் இருக்கும்போது அவர்கள் அதிகமாக ஜெபிப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத போது அவர்கள் ஒருபோதும் ஜெபிக்க மாட்டார்கள். நாம் ஜெபிக்காவிட்டால் நாம் தேவனுடன் ஐக்கியத்தை அனுபவிக்க முடியாது. மேலும் தேவன் தனது அன்பை நம் மீது ஊற்ற முடியாது. இதற்காகவே தேவனுக்கு ஒரு வீடு தேவை. அதில் அவர் தம் ஜனங்களோடு தொடர்பு கொள்ள முடியும். இதனால்தான் தேவன் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நான் அவர்கள் நடுவில் வாசமாயிருப்பதற்காக அவர்கள் எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை கட்டுவார்களாக என்றார்.